நானே நன்னே நான்னா.
ஹே.
தன்னம் தானே நானே நன்னே நான்னா.
அப்படியே.
தன்னம் தானே நானே நன்னே நானா நானே நன்னே நான்னா.
ஹே.
தன்னே நான்னா.
தாம் தையர் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா.
அப்படியே.
தன்னம் தானா அன்னே நானே நன்னே நான்னா.
ஆமா.
தன்னம் தானா அன்னே நானே நன்னே நானா அன்னே நானே நன்னே நான்னா.
ஹே.
தன்னே நான்னா.
ராந்தையா சுருளி மலை மீதில் வாழும் வேலா.
ஹே.
உன்னை தோல் தரித்தேன் சுப்பிரமணிய பாலா.
அப்படியே.
பசுந்தோகை மயில் மீதுலேறி பாகுடனே வந்தருளும் ஐயா.
ஹே.
முருகையா.
தாம் தையர் தன்னே நன்னே நானே நன்னே நான்னா.
அப்படியே.
தன்னம் தானா அன்னே நானே நன்னே நான்னா.
ஆமா.
தன்னம் தானா அன்னே நானே நன்னே நானா அன்னே நானே நன்னே நான்னா.
ஹே.
தன்னே நான்னா.
ராந்தையா சற்கோரு சங்கரவாடி வேலா.
ஹே.
தக்க சமயத்தில் காத்தருள்வாய் கந்தா.
அப்படியே.
ஐயன் காட்சி தானே என்ன சொல்வேன் மாச்சி அம்பேல் என்று உரைக்கும் கந்தனே.
ஹே.
ஐயா கடம்பனே.
தாம் தையர் முருகன் என்று வேறு சொன்னால் போது.
அப்படியே.
ஒரு காரும் அம்பந்தானுகாதொரு காலே.
ஆமா.
அங்கே மூவர் காலாகவே வந்து முடிந்த கதையை மாறவேனே.
ஹே.
இனி நாமே.
ராந்தையா சுற்றஜால வையாபுரி கோலமா.
அப்படியே.
அதன் சுற்றளவு 10,000 மோளமா.
ஹே.
அதனை சுற்றி வந்து குளிப்போர்க்கு நித்தம் நித்தம் வந்தருளும் அழகா.
ஹே.
வடிவேல் குமாரா.
தாம் தையர் சுற்றியும் வயக்காடு வாரே.
அப்படியே.
அங்கே சுழண்டு வரும் சண்முகநாதியாரே.
ஆமா.
அங்கே நித்தம் நித்தம் குளிப்பவர்க்கு சுகம் சுகம் வரம் தருவான் ஐயா.
ஹே.
முருகையா.
ராந்தையா ஆறாம் மலை கடந்து நின்று.
ஹே.
அந்த ஆண்டி மாலை கரோகரவென்று.
அப்படியே.
அந்த ஆறுமுகன் சன்னதிக்கு நாம் இருவர் போய் வரலாமானே.
ஹே.
வள்ளிதேனே.
தாம் தையர் சத்ரு சம்ஹார வடிவேலா.
அப்படியே.
தக்க சமயம் வந்து எனக்கு அருள்வாயே.
ஆமா.
அங்கு சந்தானமும் நிந்தானமும் முந்தானையே நான் மறவேன் வேலா.